தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு ஜெர்மன் தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெர்மனிய குடியரசு என்பது நடு ஐரோப்பாவில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் பெர்லின் ஆகும். இங்கு சுமார் 8 கோடியே 35 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். 401 மாவட்டங்கள் இங்கு காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, ஜெர்மன் தேசத்திலே கிறிஸ்தவர்கள் 48%, எந்த மதமும் இல்லை என்கிறவர்கள் 46% இருக்கிறார்கள். இங்கு ஜெர்மன் ஆனது மிகவும் திறமையான தொழிலாளர் படையை கொண்ட ஒரு நாடாகும். குறைந்த அளவிலான ஊழல் கொண்ட இந்த தேசத்துக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களும் மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாகவும், இத்தேசத்தின் மக்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாகவும், இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும்படியாகவும், இங்குள்ள திருச்சபைகளுக்குள்ளே தேவன் உலாவும்படியாகவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி ஜெர்மன் குடியரசுக்காக தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஜெர்மன் தேசத்துக்காக நாங்கள் தெய்வ சமூகத்துல வருகிறோம். சுமார் 8 கோடியே 35 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த ஜெர்மன் தேசத்திலே கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெர்மன் தேசத்துல ஆண்டவரே, அப்பா, ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே பாவமில்லாத வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு ஆண்டவரே ரட்சிப்பின் அனுபவத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. திருச்சபைக்குள்ளே ஆண்டவரே ஒரு உண்மையான எழுப்புதல் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மதமே இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மக்கள் மத்தியிலும் கர்த்தாவே நீர் உம்மை வெளிப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே மெய் தேவனாகிய உம்மை அறிந்து கொள்ளவும் அந்த நித்திய ஜீவனை பற்றி கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, தெருக்கள் தோறும், வீடுகள் தோறும் ஆண்டவரே, கிராமங்கள், பட்டணங்கள் ஒவ்வொன்றும் பரிசுத்தமாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கட்டும். ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.